எழுபத்தஞ்சி வருஷம் பவள விழா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தமிழினம் மக்களினம் சமுதாயம் தமிழ் மொழி ஒன்றுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லின்னு வருவாங்க சொல்லிட்டு உடன்பிறப்பே எழுந்து வா எழுந்து உடன்பிறப்பு வருவான் உழைப்பான் ஓட்டு போடுவான் எல்லா திலா லங்கடி வேலையும் செய்வான் ஆ நான் போயிக்கிறது குடும்பம் அந்த உடன்பிறப்பை அதை புரிஞ்சுக்கணும்ல ஏன் புரிஞ்சுக்க மாட்டுது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது நான் இந்த அப்பா இருக்கிறாரே அப்பா சொன்னால் கூட தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லையே இல்லைல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கப்பா அப்பா எங்க அண்ணன் சொல்கிறத கேளுங்கப்பா நீங்க கரெக்டாக வந்துருந்தீங்கன்னா எங்க அண்ணா என்ப்பா வர போறாரு நீங்க எதுவும் செய்ய தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இதை ஏன் தான் கேக்குறாரு உங்களை தப்பா ஒண்ணும் கேட்கல ஏன் செய்யல ஏ செய்யுங்க